தலைவி நம்முடைய செல்வி டீச்சர், அதுபோல் இந்த பள்ளியினுடைய நெடுந்தூணாக இருந்து போன நம்ம சம்பூர்ண டீச்சர், இங்கே இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் பெருமக்களே, இன்னும் டீச்சரினுடைய குடும்பங்கள் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். பையனும் பொண்ணையும் தான். அவங்க என்ன சொல்கிறது தெரியல. டீச்சரை பார்த்தா 56 வயசுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. 56 ஆகுது பார்த்தீங்கன்னா டீச்சர் கவலையாக சொல்கிறாங்க. சிலப்போ வீட்டில் குறும்பு அதிகமாக இருந்தனால 5 வயசில் சேர்த்து 3 வயசுல 1ஆம் கிளாஸ் சேர்த்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், இருந்தாலும் நமக்கு 56 சொல்லக்கூடிய ஒரு கட் ஆஃப் டேட் இருக்கும்போது பிரிஞ்சு தான் போகணும். எனக்கு ஒன்று ரெண்டு வார்த்தைகள் சொல்ல விரும்புகிறேன். டீச்சரோட நான் ஒர்க் பண்ணிட்டேன். ஆனால் டீச்சர் நெடு ஒருபாடு வருஷமாக தெரியும். சம்பூர்ண டீச்சர் சொன்ன மாதிரி ஒரு 10-20 வருஷமாக தெரியும். டீச்சரோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவங்க அண்ணன் ஒரு பெரியப்பா மகன் பரமேஸ்வரன் சொல்லக்கூடியவர் டீச்சரோட அண்ணனாக்குமே. அவரை எங்களுக்கு 10-30 வருஷமாக தெரியும். அவர் எப்போ சொல்லுவார். இந்த மட்டத்துக்காடு பள்ளியை பற்றி சொல்ல போனால், மட்டத்துக்காடு ஸ்கூலு ஒரு தனி தமிழ் பள்ளிக்கூடம். தனி தமிழ் பள்ளிக்கூடம் பாலக்காடு மாவட்டத்தில் மாத்திரமல்ல, இது கேரளா மாநிலத்தில் தெரியக்கூடிய ஒரு பள்ளியாக மாற்றிய ஒரு பங்கு நம்ம இங்கே இருந்து பிரிஞ்சு போகக்கூடிய செல்வி டீச்சருக்கு உண்டு என்பதாக்குமே பெரிய மதிப்பு. இதில் ஒருபாடு இருக்கலாம். யூபி ஸ்கூலாக இருந்தது அன்னைக்கு. யூபி ஸ்கூலாக இருக்கும்போது சம்பூர்ண டீச்சர் தான் ஹெச்எம்மாக இருந்தாங்க, கடைசி ஹெச்எம் டீச்சர். பின்ன அது ஹைஸ்கூலாக மாறுச்சு. ஹைஸ்கூலாக மாறி பின்ன 1ஆம் கிளாஸ் முதல் 10ஆம் கிளாஸ் வரை ஒரு பள்ளியாக மாறும்போது எனக்கு ஒன்று சொல்லக்கூடியது, இங்கே பல பள்ளியிலும் LP, UP, high school, higher secondary இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம் இருக்குது. அப்படி இருக்கும்போது என்னென்னா, எல்பி செக்ஷனில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் ஒரு விங்கும், யூபியில் இருக்கக்கூடியவங்க வேறு விங்கும், ஹைஸ்கூல் செக்ஷன் வேறையும் +2 வேறையும் இருக்கும். ஹைஸ்கூல் போயிடுச்சுன்னு சொன்னால் சிலப்போ மேத்ஸ் தனியாக, சயின்ஸு தனியாக, இப்படி ஓரோ விங்காக தான் எல்லா பள்ளியிலும் இருப்பாங்க. அந்த மட்டத்துக்காடு ஸ்கூல் பொறுத்த வரை 1ஆம் கிளாஸ் முதல் 10ஆம் கிளாஸ் வரை, அதாவது குழந்தைகளுக்கானாலும் அதே போல் ஆசிரியருக்கானாலும் ஒரே மாதிரியாக ஒரு வித்தியாசம் எனக்கு இங்கே பார்க்க முடியுது.
அதனுடைய வெற்றியாக்கும் நான் முதல் சொன்ன மாதிரி இந்த பள்ளிக்கூடம் நம்முடைய மாநிலத்தில் தெரியக்கூடிய பள்ளிக்கூடமாகவும், அதே மாதிரி எல்லா வருஷமும் எனக்கு தோணுது என்னைக்கு எஸ்எல்சி தொடங்குச்சோ அன்னையிலிருந்து ஒரு வருஷம் என்னமோ தான் 100% கிடைக்கும்னு நினைக்கிறேன். பாக்கி எல்லா வருஷமும் 100% இங்கே படிக்கக்கூடிய 10ஆம் கிளாஸில் படிக்கக்கூடிய எல்லா மாணவர்களும் 100% நல்ல மதிப்பெண்ணோடு கூடி வெளியே போகக்கூடிய ஒரு பள்ளிக்கூடமாக மாற காரணம் இது நம்ம ஹைஸ்கூல் டீச்சர்ஸ் மாத்திரமல்ல. அதாவது ஒன்றாம் கிளாஸிலிருந்து தமிழ் சொல்லுவாங்க, ஒன்றாம் கிளாஸிலிருந்து சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த கல்வி தான் 10ஆம் கிளாஸிலும் இது 100%க்கு எத்திக்கக்கூடிய, 100% போகுதுன்னு சொல்லக்கூடியது 100% எத்துது. அது காரணமாக இருந்த ஒரு டீச்சராக இருக்கும் செல்வி டீச்சர். செல்வி டீச்சரை பொறுத்தவரை நேரத்துக்கு இங்கே சொன்னவங்க இங்கே சொன்னாங்களே, அத்தனைக்கும் அர்ஹதை உள்ள டீச்சர் தான். அதாவது இந்த பிரிவு உபச்சாரம் நடத்தி போகும்போது, விழா நடத்தும் போது சிலப்போ எல்லாம் புகழ்ந்து சொல்கிற மாதிரி அல்ல, இங்கே சொல்லக்கூடிய அத்தனைக்கும் அந்த டீச்சருக்கு அர்ஹதை இருக்குது அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். கரெக்டாக நான் வரும்போது பார்க்கும் எப்போ, அதாவது அவங்களுக்கு வேணாலும் சிலப்போ கரெக்டு டைம், மணிக் சார் சொன்ன மாதிரி கரெக்டு டைமில் பள்ளிக்கூடம் திறக்கும்போது இல்லைங்க அசம்பிளி கூடும்போது அது ஒரு கல்ச்சராக கொண்டு வந்ததாங்க. எனக்கு தோணுது அந்த சம்பூர்ண டீச்சர் வந்த அந்த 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 இதிலிருந்து வந்த ஒரு கல்ச்சராக எனக்கு தோணுது. அதாவது கரெக்டாக பள்ளிக்கூடம் ஒன்பதரைக்குன்னா ஒன்பதரைக்கு எல்லா டீச்சர்ஸ் இருப்பாங்க. கரெக்டாக இருக்க குழந்தைகளுடைய எண்ணம் மிக குறைவாக இருந்தாலும் அசம்பிளி கூடக்கூடிய டைமில் எல்லா டீச்சர்ஸ் இருப்பாங்க. அதே மாதிரி முடிஞ்சு போகும்போது இந்த குழந்தைகளுக்கு ஓரோ குழந்தைகளுக்கு ஓரோ எந்த காரியத்திலும் വളരെ கரெக்டாக பார்க்கும். காரணம் எனக்கு தோணுது என்னென்னா, இங்கே மொத்தம் தமிழ் குழந்தைகளாக இருக்கிறனாலையும் தமிழ் டீச்சர்ஸாக இருக்கிறனாலையும் வரக்கூடிய அந்த ஒரு என்னது ஒத்துமையும் இல்லைன்னா ஒரு அன்பும் பாசமும் காட்ட முடிஞ்சது. அதில் மிக கூடுதல் பங்கு வச்ச ஒரு டீச்சராக இருக்குது செல்வி டீச்சர். செல்வி டீச்சர் பிரிஞ்சு போனாலும் நம்ம மட்டத்துக்காடு ஸ்கூலே மறக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சம்பூர்ண டீச்சர் எந்த ஒரு ஃபங்க்ஷன் இருந்தாலும் ஏவரான இந்த பள்ளிக்கூடத்தோடு இருக்கக்கூடிய ஒரு என்னது அன்பு தான். அது வேறு எந்த ஸ்கூலில் போனாலும் கிடைக்காது. நான் கொல்லத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன், இடுக்கியில் ஒர்க் பண்ணியிருக்கேன், பின்ன பாலக்காடு ஜில்லையில் 3 ஜில்லையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், பிஆர்சியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இருந்தாலும் இவ்வளவு ஒற்றுமையாக எல்லா ஃபங்க்ஷனும் வளர எப்படி நடத்தணும் அதே மாதிரி. உதாரணத்துக்கு அந்த ஒரு 4-5 நாளுக்கு முன்னால் தனா டீச்சருடைய ஒரு விருந்துக்கு போயிருந்தோம். அப்போ நானும் போனேன், என்னுடைய ஒய்ஃபும் வந்திருந்தாங்க. பின்ன மட்டத்துக்காடு பள்ளி நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதுவும் அன்றைக்கி அவங்க வந்தாங்க. நான் நினச்சி இது மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸ் இருக்குன்னாக்க நினச்சிட்டு போகும்போது அங்கே ஒன்று போனாங்க, சாப்பாடு போட்டாங்க, சாப்பிட்டா சரி நம்ம பிரிஞ்சு போகலான்னாக்கு என்ன நினச்சிட்டு இருந்தானா, இந்த மட்டத்துக்காடு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், நான் அவரை சொல்லாமல் போக முடியாது. அதாவது நம்முடைய ஸ்கூலுடைய ஒரு மதிவாணன் சாரை பொறுத்தவரை நம்ம மட்டத்துக்காடு ஸ்கூலுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் அது.
நான் சொன்னதல்ல, நான் பிஆர்சியில் பிபி இருக்கும்போது கூட அப்படி இருந்தாலும் இல்லை. പക്ഷേ பாலக்காடு மன்னர்காடு எஜுகேஷன் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய DO ஆஃபீஸ் இருக்கக்கூடிய எல்லா கிளர்க்கு இருந்து அங்கே ஆஃபீஸர்மார் வரையும் நம்ம மதிவாணன் சார் சொல்கிறது நான் கேட்டிருக்கின்றோம். இத்தனையும் பெர்ஃபெக்டாയിട്ട് കാര്യങ്ങൾ ചെയ്യുന്ന ഒരു HM നമ്മുടെ മറ്റേ ഈ ജില്ലയിൽ ഇല്ല സാർ എന്ന് சொல்லக்கூடிய அளவுக்கு. പിന്നെ അതേമാതിരി நம்ம பள்ளியினோடு கூடி இவ்வளவு, அதாவது நான் தலைமை ஆசிரியராக சொல்லிட்டு மாறி நிற்காம எல்லா காரியங்களிலும் இது எனக்கு தோணுது என்ன, இது தொடர்ந்து வந்த ஒரு கதையாக்குமே, ஒரு சுப்பிரபாதத்தில் வரதில்லை, தொடர்ந்து வந்த ஒரு இது இதாகும். அதாவது முன்னால் இருக்கும்போது எப்படி இருந்தது, அப்போ நான் மோசமாகக்கூடாதுன்னு சொல்ற எண்ணத்திலாக்குமே எனக்கு தோணுது மதிவாணன் சாரும் அப்படி நடந்துட்டு வர்றாரு. அது நம்மளுடைய ஒரு பொக்கிஷம் தான். அப்போ அந்த நான் அந்த அன்னைக்கு போய்ட்டு தனலட்சுமி டீச்சர் ஸ்கூலுக்கு போயிட்டு இவங்க ஒரு என்னது வாழ்த்துறையெல்லாம் எழுதி அழகாக ஃப்ரேம் பண்ணி வந்து பின்ன என்னை கூப்பிட்டாங்க. நாங்கள் பின்ன நானும் வந்து ஒரு சின்ன ஃபங்க்ஷன், அதாவது சின்ன ஃபங்க்ஷன் சொன்னால் அந்த டீச்சரை பற்றி என்னை பொறுத்தவரை அது ഏറ്റവും பெரிய ஃபங்க்ஷன் ஆக்குமே. டீச்சரை தனியாக கூப்பிட்டு இந்த கிரவுண்டில் நிறுத்தி நம்ம எப்படி ஒரு விழா நடத்தும் அதே மாதிரி ஒரு வரவேற்புரையும் கடைசியில் நன்றியுரையும் வாழ்த்துரையெல்லாம் கூறி நம்ம இந்த மட்டத்துக்காடு வந்து நம்ம மட்டத்துக்காடு இருக்கக்கூடிய பள்ளி டீச்சர்ஸ்க்கு மாத்திரம் இருக்கக்கூடிய ஒரு என்னது இந்த என்ன சொல்லக்கூடிய அந்த வார்த்தை கிடைக்கல, இருக்கக்கூடிய ஒரு பண்பு இல்லை குணம் இல்லைன்னா என்னது இதாக்குமே. அது உண்மையே இந்த மாதிரி இருக்கக்கூடிய டீச்சர்ஸினுடைய இதாக்கும். இந்த செல்வி டீச்சரை பொறுத்தவரை என்ன சொல்லக்கூடிய நீ குடும்ப ஜீவிதம் நல்லா இருக்கட்டும். அதே மாதிரி இப்போ ஒரே பையன் தான் நினைக்கிறேன், பையனும் மருமகளும் எடுத்து பேர குழந்தைகளும் எடுத்து சந்தோஷமாக அவருடைய கணவரோடும் அவருடைய ஒரு குடும்பத்தோடு இருக்கணும். அதே மாதிரி எங்கள் அட்டப்பாடியில் இருக்கக்கூடிய மட்டத்துக்காடு பள்ளியும் மறக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் இது மாதிரி சந்தோஷ டீச்சர் மாதிரி ஒரு முன்மாதிரியாக அடிக்கடி வந்துட்டு போகணும்னு மாத்திரம் சொல்லி விடைபெறுகிறேன்.